அடுத்த மைக்ரேஷன் ஆனது எஃப் என்ற பிரிவில் இல்லை முன்னர் பின்னர் எஃப் என்ற பிரிவில் 55,000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆப்பிரிக்காவிலிருந்து அடுத்த பிரிவு இந்தியாவை வந்தடைகின்றது. இந்த பிரிவானது கிட்டத்தட்ட தமிழகத்தில் இன்று 13% மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த 13% மக்கள் இந்தியாவுக்கு வந்த பின் 55,000 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கிருந்து மேலும் வெளியே கிளம்பி சென்று ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் வழியாக உலகம் முழுவதும் சென்றடைகிறார்கள். இவர்களின் தோற்றம்தான் பின்னர் ஒவ்வொரு பிரிவாக மத்திய ஆசிய பகுதியில் இருந்து வளைகுடா பகுதிகளில் ஈராக், சுமேரியா ஆகிய பகுதிகளுக்கு சென்ற மக்களும் முதன் முதலில் விவசாயத்தை கற்ற பின் அந்த மக்கள் திரும்பி இண்டஸ் வேலி வழியாக தென்னிந்தியா வரை வந்தடைகின்றார்கள். அவர்கள் LM L20 என்ற பிரிவைச் சேர்ந்த மக்கள் தமிழகத்தில் 21%, 22% வாழ்கின்றார்கள். மேலும் முதலில் வந்த மக்களானவர்கள் 1% தான் வாழ்கின்றார்கள். விருமாண்டி என்ற மதுரையில் முன்பு மரபணு ஆய்வில் படி அனைவருக்கும் தெரிந்த ஒன்றான விருமாண்டி என்பவர் 75,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்துக்கு வந்ததாக அனைவரும் அறிந்திருப்பர். அந்த மக்கள் 1% தான் இந்தியா தமிழகத்தில் இருக்கிறார்கள். மேலும் இந்தியா முழுவதும் எடுத்துக்கொண்டால் 5% மக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து வந்த எஃப் அதிகமாகவும் இ என்ற பிரிவு மக்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எஃப் என்ற பிரிவை சேர்ந்தவர்களும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஈயும் ஆப்பிரிக்காவில் நேரடியாக இந்தியா வந்தடைந்ததுதான். ஆனால் அவர்கள் எஃப்க்கு பின்னர் தான் மத்திய வளைகுடா பகுதிகளிலிருந்து வந்தடைகின்றார்கள். எஃப் தான் முக்கிய ஒரு ஜெனட்டிக்கில் எஃப் பிரிவில் இருந்து பிரிந்து சென்ற மக்கள் தான் இன்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற 80% மக்களில் இவர்களின் ஜனத்தொகை தான் அதிகம்.
உலக மக்களின் தந்தையர்களாக கருதப்படும் இந்த எஃப் ஜெனட்டிக் பிரிவு தென்னிந்தியாவிலும் தமிழகத்திலும் தான் அதிகமாக காணப்படுகின்றது. வட இந்தியாவில் கூட கிடையாது. உலகின் எந்த பகுதியிலும் இன்று ஆப்பிரிக்காவில் கூட அவர்கள் இல்லை. ஆகவே இந்த ஜெனட்டிக் பிரிவு மனித பரவலில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. இதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் விரிவாக தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம். நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள்.